முத்து மீனா ரொம்பவே பாவம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் இப்படி லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மை சொல்லணும் அப்படின்னா முத்து மீனா ரொம்பவே பாவம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா மனோஜ் மாதிரி ஒரு ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டு அவங்க படுற கஷ்டம் பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை, அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, படுத்திக்கிட்டு இருக்கார் மனோஜ் அப்படின்னு சொல்லலாம். சரி, லாஸ்ட் எபிசோட் நடந்த முக்கியமான சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துவுக்கு வந்து சரியாக பேச தெரியாது அப்படின்ற மாதிரி மனோஜ் பேசினார். அண்ட் அதை உடைக்கிற மாதிரி முத்து செம்மையாக பேசிட்டாரு. அண்ட் அதே நேரத்தில் இவர் போய் பேச சொல்லவும் இவர் ஏதோ இங்கிலீஷில் அவர் பாட்டுக்கு பேசுகிறாரு, அங்கே இருக்கிறவங்களுக்கு புரியுமா புரியாதான்னு கூட தெரில, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்து எல்லாருமே சிரிக்கிறாங்க, இன்க்ளூடிங் சுருதி, ரவி உட்பட எல்லாருமே சிரிக்கிறாங்க. விஜயாவுக்கு மட்டும்தான் சிரிப்பு வரல, அண்ணாமலைக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே போய் பேச போகிறதுனா குழந்தைகிட்ட போய் பேசுகிறாரு. குழந்தைகிட்ட போய் இவ்வளோ இங்கிலீஷில் பேசினா இவர் சொல்கிற விஷயங்கள்லாம் புரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக புரியாது. ஸோ அதை தான் அண்ணாமலையும் சொல்கிறாரு, டே நீ பேசுகிறதெல்லாம் ஓகே, நீ சொன்னால் அவங்களுக்கு புரிகிற மாதிரி விஷயங்களை சொன்னா ஓகே, நீ புரியாத மாதிரி பேசுகிற, புரியாத மாதிரி விஷயங்கள் சொல்கிற, ஏஐ விஷயத்தெல்லாம் இப்போ அந்த பிள்ளைங்க தெரிஞ்சுக்கிட்டு என்னடா பண்ண போகுது அப்படின்ற மாதிரி தான் அண்ணாமலை கேட்குறாரு. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எப்பா அதான் எனக்கு தெரியும்ல, எனக்கு தெரிஞ்சால் போதாதான், நம்ம வந்து சொல்கிறது வந்து யாருக்குமே தெரியக்கூடாது, நமக்கு மட்டும் தெரிஞ்சதாக தான் இருக்கணும், அப்போ தான் நம்ம வந்து அந்த இடத்துல கெத்தாக இருப்போம் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, அதுக்கு அண்ணாமலை இருந்துக்கிட்டு எப்பா அதெல்லாம் சரிப்பா, அங்கே பாரு அவங்களுக்கு புரிகிற விதமாக எவ்வளோ தெளிவாக பேச முடியுமோ அவ்வளோ தெளிவாக பேசு அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல தான் செய்கிறாரு. பட் மனோஜ் வந்து கேட்க மாட்டாருன்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன்னா மனோஜை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன விஷயம் சொல்கிறாரோ அதுதான் சரி அப்படின்ற இருக்கிற கேரக்டர்ன்றதுனால அண்ணாமலை சொல்கிற விஷயத்தை அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். நீ என்னையா சொல்கிறது, நான் என்னையா கேட்குறது அப்படின்ற மாதிரி தான் அவர் இருப்பார். அப்படி தான் இருக்க போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் மறுநாள் காலையில் விடிஞ்சோடனே இவர் வந்து வாக்கிங் கிளம்புறாரு, வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கும் போகும்போது இதுக்கு முன்னாடி ஒரு வேலை பார்த்துருப்பார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு ஸ்பீச் ட்ரைனிங் எடுப்பார். முத்து எப்படி வந்து எல்லாரும் முன்னாடி பேசி காமிச்சாரோ அதே மாதிரி மனோஜையும் பேசி காமிக்க சொல்லுவாங்க. எங்கே நீ பேசி காமி அப்படின்னு சொல்லும்போது அப்போ நம்ம மனோஜ் என்ன பண்ணுவார் அப்படின்னா பேசுறதுக்காக ட்ரை பண்ணுவார். அப்போ கீழே இருந்து ஒரு நாய் குலைக்கும் ஒவ்வொன்னு. இவர் எப்போல்லாம் பேசுகிறாரோ அப்போல்லாம் அந்த நாய் குலைக்கும். இதை பார்த்து மனோஜ் வந்து ரொம்பவே அப்செட் ஆயிடுவார். வேகமாக கீழே போய் அந்த நாயை வந்து கல்லை கொண்டு எறிவார். ஏய் என்ன நான் படிக்கும்போது மட்டும் நீ குலைச்சிக்கிட்டு இருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசில் அப்படின்னு சொல்லிட்டு அது கூட சண்டை போட்டு அதை வந்து கல்லை கொண்டு எரிஞ்சிருவார். ஸோ அப்போ அது அந்த நாய் வந்து அதை வந்து மனசுலேயே வச்சுக்கிட்டு இருந்திருக்கும் போல இருக்குது. மறுநாள் இவர் கீழே போனோடனே அந்த நாய் என்ன பண்ணுதுன்னா அவரை பார்த்தோன்னே, டேய் நீ தானடா என்னை அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு அவரை போய் நல்லா கடிச்சு வச்சிருது. இந்த விஷயங்கள்லாம் அவருக்கு தேவை தான். ஏன்னா அவர் வந்து ஆரம்பத்துலேருந்தே ஒழுங்காக இருந்திருந்தார் அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவரோட சுயநலம், அதனால நடந்த விளைவுகள் மட்டும்தான் தெரியுது. அந்த நேரம் அவர் வந்து நாய்க்கு பெருசாக எந்த ஒரு விஷயம் பண்ண வேணாம், அதுக்கு பதில் அவர் வந்து அமைதியாக இருந்திருந்தாலே போயிருக்கலாம். ஸோ நாயும் அந்த இடத்த விட்டு போயிருந்திருக்கும். இப்போ நாயால் அடிச்சுட்டு இப்போ நாய்கிட்ட கடியும் வாங்கிட்டார். அந்த நாய் என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, நீ தானே என்னை அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு அவரை கடிச்சு வச்சிருச்சு. ஸோ அதுலேயே மனோஜ் நொந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். மனோஜ் இதுக்கப்புறம் சும்மா இருப்பாருன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டார். அடுத்தடுத்து ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். ஏன்னா மனோஜை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நல்லாவே தெரியும் நமக்கு. அவருக்கு ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா என்ன விஷயங்கள் வேணால் பண்ணுவார் அப்படின்றது நமக்கே நல்லா தெரியும். ஸோ அதே மாதிரி தான் இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை தான் பண்ண போகிறாரு. அவருக்கு ஒரு தேவை, அவருக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா நிச்சயமாக எந்த எல்லைக்கும் போவார், என்ன வேணால் செய்வார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அதே மாதிரி தாங்க இதுக்கப்புறமும் அவருக்கு காரியமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சில வேலைகள் பார்க்க தான் போகிறாரு. அந்த வேலையால் வர்ற பக்க விளைவுகள்லாம் என்ன? ஏன்னா அந்த வேலையால் அவருக்கு நிறையா பிரச்சனைகள் வரதான் செய்யும். அந்த வேலையால் அவருக்கு வந்து பிரச்சனை இல்லாமலாம் இருக்காது, அந்த வேலையால் அவருக்கு பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஸோ அதில் அவர் எப்படி வந்து மாற்றுறாரு, என்ன செஞ்சு வெளியே வரப்போகிறாரு அப்படின்றதாங்க இதுக்கப்புறம் கதை. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, இதுக்கப்புறம் அவருக்கு பயங்கரமாக சிக்கல் தான் இருக்குது அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரியுது. ஏன்னா அவர் எடுத்து வைக்கிற அடுத்து ஒவ்வொரு அடியும் அவருக்கு நிச்சயமாக அது வந்து பாதகமாக தான் இருக்கும். ஏன்னா இவர் வந்து ஒரு நல்ல மனுஷனே கிடையாது. இவரை பொறுத்த வரைக்கும் இவரோட நோக்கம் என்ன அப்படின்னா அவர் நல்லா இருக்கணும், அவரோட சுயநலத்துக்கு என்ன வேணால் செய்யணும் அப்படின்றது மட்டும்தான் அவரோட நோக்கம். ஸோ இப்போ அந்த நாய் கடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரை ரூமுக்குள்ளே கூட்டு போகிறாங்க. அப்போ டாக்டர் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஊசியெல்லாம் போட்டிருக்கோம், இன்ஜெக்ஷன்லாம் போட்டிருக்கோம், இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் வந்து சரியாக ட்ரீட்மெண்ட் எடுக்கலை, சரியாக டேப்லெட் சாப்பிடல அப்படின்னா உங்களுக்கு பெரிய சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, என்ன டாக்டர் சொல்கிறீங்க, எனக்கு புரியல, என்ன எனக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைப்பா இப்போ நாய் கடிச்சிருக்குது, ஸோ அந்த நாய்க்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும், அந்த நாய்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தாலும் அந்த பிரச்சனை உங்களுக்கும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்ற மாதிரி அந்த டாக்டர் சொல்கிறாரு. அந்த டாக்டர் என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது அப்படின்ற மாதிரி தான் மனோஜ் இருப்பார். அதே மாதிரி டாக்டர் இன்னொரு விஷயம் பெருசாக ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அந்த நாய் வந்து இறந்து போகுது அல்லது அந்த நாய்க்கு வந்து ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா அதே அசம்பாவிதம் உங்களுக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்ற மாதிரி அதையும் சேர்த்தே அவர் சொல்லிடுறாரு. ஸோ இது அவருக்கு வந்து பெரிய ஒரு பயத்தை தான் ஏற்படுத்தும். ஏன்னா மனோஜை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை வந்து அவர் யோசிச்சிட்டார் அப்படின்னா அதுலேருந்து பயந்துக்கிட்டே தான் இருப்பார். கடைசி வரைக்கும் அந்த விஷயத்துலேருந்து வெளியே வரவே மாட்டார். அந்த விஷயத்துக்குள்ளேயே இருந்து பயந்துக்கிட்டு அந்த விஷயம் இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருப்பார். இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை தான் செய்வார்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ நமக்கு இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ அப்படின்னு சொல்லி அவர் பயந்துக்கிட்டே தான் இருப்பார். மறுநாள் கழித்து இவர் நாயெல்லாம் கடிச்சதுக்கப்புறம் அந்த நாயோட ஓனர் வந்து கால் பண்ணுறாரு. கால் பண்ணி மனோஜ்கிட்ட கேட்குறாரு, மனோஜ் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, மனோஜ் வந்து ரொம்ப அக்கறையாக அந்த நாயை விசாரிக்கிற மாதிரி, எப்படி இருக்குது சார் அந்த நாய், அந்த நாய்க்கு எதுவும் பிரச்சனையா, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம் மாதிரி கேட்குற மாதிரி கேட்குறாரு. அப்போ அவர் வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாரு ஆப்போனண்ட்ல இருந்தவர். ஐயோ மனோஜ் அதை நான் எப்படி என் வாயால் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சார் சொல்கிறீங்க, எதுக்காக நீங்கள் முதல்ல அழுகிறீங்க, என்ன நடந்தது அப்படின்றத என்கிட்ட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்ல, அதை எப்படிப்பா நான் சொல்ல, அந்த நாய்க்கு வந்து இப்போ செத்து போச்சுப்பா, உயிரோட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாரு. இது நிச்சயமாக மனோஜுக்கு வந்து பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா மனோஜ் வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இப்படி ஒரு விஷயத்த. மனோஜை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாயை எதுவும் ஆக விடாமல் பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாரு. பட் இப்போ அந்த நாய் உயிரோட இல்லை அப்படின்னு ஏன்னா டாக்டர் சொல்லியிருக்காரு அந்த நாய்க்கு என்ன நடந்தாலும் அதே விஷயம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா. ஸோ அதனால் அப்போ அந்த நாய் உயிரோட இல்லை அப்படின்னோடனே நானும் செத்து போயிடுவேனா அப்படின்ற பயம் அவருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ ரோஹிணிக்கு வந்து விஷயம் தெரிய வருது. அதாவது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து சீஃப் கெஸ்ட்டாக போகிறார் அப்படின்னு சொல்லி தெரியும். எந்த ஸ்கூலுக்கு அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரியாது. ஸோ இந்த நாய் கடிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்கூலுக்கு நான் எப்படி போவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போது இவங்க கேட்குறாங்க, ரோஹிணி கேட்குறாங்க, எந்த ஸ்கூலில் அப்படி உங்களை வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எந்த ஸ்கூலு, இந்த ஸ்கூலு தான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஸ்கூலில் கிறிஷ் படிக்கிறாரோ அந்த ஸ்கூல் நேமை வந்து இவங்க சொல்ல உடனே நம்ம ரோஹிணிக்கு வந்தது பாருங்க ஒரு ஷாக்கு. அவங்க கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, பெரிய ஷாக்கு. ஏன்னா அவங்க வந்து கனவுல கூட இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் இப்போ நடந்திருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, வேறு ஏதோ ஒரு ஸ்கூலில் கூப்பிட்டுருப்பாங்க போல இருக்குது, அங்கே தான் இவன் போகிறான் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்களே எதிர்பாராத விதமான ஒரு பெரிய சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய சம்பவம் அப்படி ஆகிப்போச்சு அவங்களுக்கு. ஸோ இது அவங்களுக்கு பெரிய சிக்கல் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த ஸ்கூலுக்கு மட்டும் போகிறாங்க அப்படின்னா கிருஷ்ணன் வந்து அங்கே பார்க்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிறிஷ்கிட்ட இருந்து எல்லா உண்மையும் தெரிய வரும், எல்லா உண்மையும் கிறிஷ்டும் சொல்லிடுவார். ஸோ அது கண்டிப்பாக பெரிய சிக்கலாக மாறிடும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்தும் கிடையாது. அப்போ ரோஹிணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மனோஜ் அந்த இடத்துக்கு போக விடாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணுமோ அதை வந்து ஆல்ரெடி அவங்க தெளிவாக செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் இன்னும் அதிகமாக வந்து செய்வாங்க. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனோஜ் நீ அங்கே போகாத மனோஜ், இப்படி நடந்து போச்சு, அப்புறம் அந்த பிள்ளைங்க முன்னாடி நீ தப்பாக ரியாக்ட் பண்ணிடுவ, உனக்கு வந்து அப்படி நடந்துடும் இப்படி நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மனோஜ் வந்து ஆல்ரெடி பயத்தில் இருந்தார் அப்படின்னா மேலும் பயம் காமிச்சா அவர் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருவார். ஸோ அதனால அந்த பயத்தை இவங்க வந்து மேலும் அதிகப்படுத்துறாங்க. நீ இப்படி பண்ணாத மனோஜ், இப்படி பண்ணால் இப்படி ஆயிரும், இப்படி பண்ணால் இந்த சிக்கல் வந்துடும், அப்புறம் வந்து உனக்கு தான் மனோஜ், நான் என்ன உன் நல்லதுக்காக தான் சொன்னேன், என்ன சொல்ல சொல்கிற, உன் இஷ்டம் உன் விருப்பம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னா மனோஜ் வந்து பயந்துருவார். ஐயோ ஒருவேளை ரோகிணி சொன்னது சரியாக இருந்துச்சுன்னா நமக்கு இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்துருச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ அதை தான் அவங்களுக்கு வேணும். ஏன்னா அவங்க இந்த ஸ்கூலுக்கு போகக்கூடாது அப்படின்றதுல அவங்க வந்து உறுதியாக இருக்கிறாங்க. சரி, இவரை தடுத்துட்டாங்க. அண்ட் மீனாவை எப்படி தடுக்க முடியும்? மீனா அங்கே போனாலும் வந்து உண்மை தெரியும் இல்லையா? ஸோ அதுவும் வந்து அவங்களுக்கு சிக்கல் தான். ஸோ அதை எப்படியாவது பிளாக் பண்ணணும், மீனாவை அங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக அது ஏதாவது பிளான் பண்ண தான் செய்வாங்க. அது ஏதாவது வந்து அவங்க ஒரு ஐடியா வச்சுருப்பாங்க, எப்படி வந்து அவங்கள போக விடாமல் தடுக்கலாம், அதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கேவலமான ஒரு ஐடியா வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஐடியாவிலேருந்து எப்படி வந்து இவங்க மாட்ட போகிறாங்க, ஏன்னா இவங்க மாட்டுறது தான் இதுக்கப்புறம் வந்து முக்கியமான கதையாக போய்கிட்டு இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் இவங்க மாட்டணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசை. ஸோ இவங்க மாட்டுறதுக்கான எல்லா அறிகுறியும் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சாலும் சில நேரங்களில் இவங்க வந்து மாட்டாமல் தப்பிக்கிறது நம்ம கொஞ்சம் வேதனையாக தான் இருந்துக்கிட்டு இருந்தது. இதுக்கப்புறம் அவங்களால மாட்டாமல் தப்பிக்க முடியாது அப்படின்றதுல நமக்கே நல்லா தெரியும். ஏன்னா அவங்க பண்ண விஷயங்கள் பண்ண தப்புகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எல்லாத்துக்கும் சேர்த்து இப்போ தான் கொஞ்சம் அவங்களுக்கான தண்டனை கிடைக்க ஆரம்பிச்சிருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த முறை அவங்களுக்கான தண்டனை நிச்சயமாக கிடைக்கும். அதனால் அவங்க இதுக்கப்புறம் வந்து திருந்துறதுக்கான வாய்ப்பு அப்படின்னா ரொம்பவே கம்மி தான். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க தாண்டி போயிட்டாங்க, இவ்வளோ தான், இதுக்கு மீறி எதுவுமே கிடையாது அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு அவங்க நகர்ந்துட்டாங்க அப்படின்றதுனால ஸோ இது வந்து பெரிய சிக்கல் தான் அவங்களுக்கு. சிக்கல் அப்படின்றத விட பெரிய பின்னடைவு தான்.
ஏன்னா வீட்டில் மட்டும் கிடையாது, இவரை யாருமே எங்கேயுமே மதிக்க மாட்டாங்க. இப்போ வரைக்கும் எங்கேயும் ரோகிணியை மதிக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு தான் ரோகிணி எல்லாரும் புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து சுத்தமாக மதிக்க மாட்டாங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் ரோகிணி வீட்டோட மருமக அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் அதுவும் கிடையாது. அவங்கள வந்து சுத்தமாக ஒரு மனுஷியாக கூட மதிக்க மாட்டாங்க. அதுதான் நடக்க போகுது. நிச்சயமாக அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயமா தான் இருந்தது. ஆனால் அந்த வேலையை அவங்க கெடுத்து இன்னும் அவங்களுக்கு வந்து பெரிய சிக்கலை அவங்களே ஏற்படுத்திக்கிட்டாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக தான் மாறப்போகுது. இது அவங்க கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்த்துருக்காத ஒரு விஷயந்தான். ஏன்னா இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் கூட நினச்சி பார்த்துருக்கல. ஆனால் அப்படி சம்பவம் நடந்தது நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு வேதனையாக தான் இருக்கும். ஸோ பார்ப்போங்க இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி இந்த பிரச்சனையை சரி பண்ண போகிறாங்க. ஏன்னா ரோகிணி இந்த பிரச்சனையை சரி பண்ணலை அப்படின்னா இது அவங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அவங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. இது அவங்க நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் இந்த பிரச்சனை எப்படி முடிச்சு வைக்கணுமோ அப்படி முடிச்சு வைக்கிறதுக்கு தான் அவங்க பார்ப்பாங்க. ஆனாலும் இந்த பிரச்சனை வந்து அவ்வளோ ஈஸியாக முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக 100% இந்த பிரச்சனை வந்து அவ்வளோ ஈஸியாலாம் முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பிரச்சனையினால எவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும் அப்படின்றது ரோகிணிக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது ரோகிணி இந்த பிரச்சனையை வந்து விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஏன்னா இந்த பிரச்சனை வந்து வெளியே வந்துச்சு அப்படின்னா நம்ம மாட்டிக்கிறோம் அப்படின்றது ரோகிணிக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால ரோகிணி ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஆனால் அவங்க எவ்வளோ கவனமாக இருந்தாலும் பிரச்சனை வந்து கைமீறி போயிடுச்சு. இப்போது மீனாவும் அதே இடத்துக்கு தான் பூ கொடுக்க போகிறாங்க அப்படின்றதுனால அவங்களும் வந்து கிறிஷை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவங்க போகாமல் இருந்தாலும் ஆச்சரியப்படுறதும் கிடையாது. பட் மீனா போகாமல் இருக்கிறது கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. இவங்க வந்து வேணா மனோஜை வந்து தடுக்கலாம், நீ போகாத மனோஜ் அங்கே இந்த மாதிரி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி எந்த மாதிரினாலும் சொல்லி தடுக்கலாம். ஆனால் அதே மாதிரி இவங்களை தடுக்க முடியாது இல்லையா? ஏன்னா மீனாவுக்கு அது பிஸ்னஸ். ஸோ இதுக்கு வந்து அவருக்கு கெஸ்ட் லெக்சர் தான். ஆனால் மீனாவுக்கு வந்து அது பிஸ்னஸ். ஸோ இவங்க வந்து போகலைனாலும் மீனா நிச்சயமாக அந்த வேலைக்கு போக தான் போவாங்க, கண்டிப்பாக போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால இது அவங்களுக்கு பெரிய சிக்கல் தான், பெரிய பின்னடைவு தான். இதிலிருந்து எப்படி அவங்க வெளியே வர போகிறாங்க? ஏன்னா ரோகிணி கண்டிப்பாக அதுக்கு ஒரு பிளான் வச்சுருப்பாங்க. ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி அப்படின்னு போட்டு பிளான் போட்டு தான் எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்கன்னு வைங்களேன். ஸோ கண்டிப்பாக இதுக்கும் ஒரு பிளான் வச்சுருப்பாங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், எப்படி இந்த பிரச்சனையை வந்து முடிவு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பக்காவாக பிளானோட டீட்டெயில்ஸோடு வச்சுருப்பாங்க. ஸோ அதை தான் இதுக்கப்புறம் வந்து ரன் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் நடக்க போகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு நாய் கடிக்கிறது தான். மனோஜுக்கு நாய் கடிச்சதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? ஏன்னா மனோஜுக்கு இப்போ சப்போஸ் நாய் கடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரால் எந்த ஒரு வேலையும் பார்க்க முடியாது, எந்த வேலைக்கும் போக மாட்டார். சும்மாவே ஒரு வேலைக்கு மனோஜ் போகவே மாட்டார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்ச விஷயம். இப்படி ஒரு சுச்சுவேஷனில் போவார்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக போக மாட்டார். அதை வச்சு ஒரு பிரச்சனை பண்ணுவார் முத்து, கண்டிப்பாக அதை வச்சு ஒரு ட்ரோல் பண்ணுவார். ஸோ ஏதோ சம்திங் அது எல்லாமே மனோஜுக்கு எதிராக தான் நடக்கும். அது என்ன நடந்தாலும் இது மனோஜுக்கு கண்டிப்பாக பெரிய தலைவலியாக தான் இருக்கும். ஏன்னா அவர் என்ன நினைப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைப்பாரு. ஸோ இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அவர் கண்டிப்பாக ஒரு பேர் அதிர்ச்சியாக தான் இருக்கும். அந்த சம்பவத்திலேருந்து என்ன பண்ணலாம், அந்த சம்பவத்தை வச்சு என்ன எப்படி வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கலாம் அப்படின்னு தான் அவர் யோசிப்பார்.
ஆனால் முத்துவாக இருக்கட்டும் மீனாவாக இருக்கட்டும் இவங்க எல்லாரும் சேர்ந்து மனோஜுக்கு சரியாகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா அவங்களோட குணம் வேறு இவங்களோட குணம் வேறு அப்படின்றது நமக்கு எப்பயுமே நல்லாவே தெரியும். அண்ட் அடுத்த கட்டமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுருதியோட ரெஸ்டாரண்ட் வேலை இருக்கு இல்லையா, அதுதான் போகுது. அப்பயும் அவங்களுக்கு வந்து பிரச்சனை தான் வந்துக்கிட்டு இருக்குது. சுருதி இதுக்கப்புறமாவது ரெஸ்டாரண்ட்டை நல்லபடியாக நடத்திடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் சுற்றி இருக்கிறவங்களா இருக்கிற வரை அவங்களால எதுவுமே நடத்த முடியாது. ஏன்னா இது அவங்களுக்கே சிக்கல் தான். ஏன்னா கண்டிப்பாக சுற்றி இருக்கிறவங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அண்ட் முக்கியமாக இதை யாரும் சொல்லணும் அப்படின்னா அவங்களோட அம்மா தான். அவங்க அம்மா அடுத்த கட்டமாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு தலைவலியை கொடுக்க போகிறாங்க. அந்த தலைவலியிலிருந்து எப்படி வந்து சரி பண்ணி வர போகிறாங்க? ஏன்னா அது வந்து கண்டிப்பாக இவங்க வந்து சமாளிக்க முடியாத அளவுக்கு தான் பிரச்சனை வரப்போகுது. இவ்வளவு நாள் வரைக்கும் சமாளிக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமாளிக்க முடியாத அளவுக்கு தான் அவங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ரவியை போட்டு போர்ஸ் பண்ணி அவர் வந்து நீ இப்படி பண்ணுற, பண்ணாத தப்பை வந்து நீ பண்ணுற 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 அப்படின்னு சொன்னால் நான் பண்ணாத தப்பை தானே பண்ணுற பண்ணுற அப்படின்னு சொல்கிறேன், நான் அந்த தப்பை பண்ணிட்டு போயிடுறேனே அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிட்டாருன்னா கண்டிப்பாக சுருதியோட வாழ்க்கை சிக்கல் தான். இதுக்காக தான் அவங்க அம்மா கிட்ட போய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ உன் வேலையை மட்டும் பாரு, என்னோட லைஃப்பை என்னை காப்பாற்றிக்க தெரியும், நீ என்னோட லைஃப்பில் இன்வால்வ் ஆகாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆணி அடித்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்க அம்மா அதை பற்றி கேட்கல, அதை வந்து ஒரு ஒரி பண்ணிக்கவே இல்லை. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்ற மாதிரி தான் அந்த அம்மா இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி நடக்கணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான விஷயம் மட்டும்தான் இருக்குது. அது என்ன அப்படின்னா நம்ம சுருதி மாறணும். சுருதி மாறினா மட்டும்தான் இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். அவங்க மாறாத பட்சத்தில் கண்டிப்பாக, அதாவது சுதா மாறணும். சுதா மாறாத பட்சத்தில் அந்த பிரச்சனை வந்து மேலும் வந்து அது பெரிய பெரிய இஷ்யூவாக தான் மாறும். அது இவங்களோட லைஃப்பில் தான் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். மற்றபடி அவங்க லைஃப்பில் வந்து அது எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது. சுதா பாட்டுக்கு ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு நிம்மதியாக இருந்துக்கிடுவாங்க. ஆனால் இவங்க தான் கஷ்டப்பட போகிறது. இவங்க தான் அந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கிறது, எப்படி ரவியை வந்து தன்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் யோசிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி அவங்க எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எனக்கு என்னப்பா, என்னோட பிரச்சனை முடிஞ்சு போச்சு, நான் நிம்மதியாக இருக்கேன், நான் ஹாப்பியாக இருக்கேன், அவ்வளோதான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் சுருதி தான் பாடுபடணும், கஷ்டப்படணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் போக போகுது. ஸோ பார்க்கலாங்க இதுக்கப்புறம் சுருதி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதுக்கப்புறம் சுருதி வந்து நீத்துவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. நீத்து கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறாங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் வேணுக்குன்னு எந்த ஒரு விஷயத்தை பண்ணலை, எல்லாமே கைமீறி நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஆரம்பத்தில் நீத்துவுக்கு கோபம் இருந்தாலும் இப்போ வந்து அவங்க வந்து மன்னிச்சிட்டாங்க. சுருதி வந்து மன்னிப்பு கேட்கவும், சரி சுருதி, நான் இது வந்து உங்களை தப்பாகவே எடுத்துக்கல, ஏன்னா இதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், இது உங்கள் அம்மாவோட வேலை தான் அப்படின்னு சொல்லி ரவி ஆல்ரெடி என்கிட்ட சொல்லிட்டாரு. ஸோ உங்கள் அம்மாவை பற்றின விஷயங்கள் நிறையா ரவி என்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ ரவி கூட சண்டை, எதுக்கு எங்கள் அம்மா பற்றி நீ வந்து அவங்க கிட்டலாம் சொல்கிற, இது வந்து உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரவி கூட சண்டை போடுறாங்க. அப்போ ரவி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒன்று அவ தப்பாக நினச்சிடக்கூடாது அப்படின்னு தான் நான் அந்த விஷயத்த சொன்னேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, சரி என்னமோ பண்ணி தொலை, எங்கள் அம்மா பண்ண விஷயத்தை தான் நீ சொல்லியிருக்கேன், அப்போ எனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லிட்டு சுருதியும் அந்த விஷயத்தை பெருசாகவே எடுத்துக்கல. ஸோ இதுதாங்க சுருதி அப்படின்னு சொல்லலாம். சுருதியோட கேரக்டர் எப்பயுமே இப்படி தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லாத விஷயத்தை தான் பெரிய பிரச்சனையாக பார்ப்பாங்க. பட் பெரிய பிரச்சனையெல்லாம் அசால்ட்டாக உடச்சு விட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை ஆயிருமோ அப்படின்னு சொல்லி நினச்சோம். ஆனால் ஒன்றுமே இல்லாமல் சப்பையாக முடிச்சிட்டாங்க. அவ்வளோதான் நடந்துச்சாக்கும், நடந்தால் நடந்துட்டு போட்டு விடு, எங்கள் அம்மா பற்றி சொல்லியிருக்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிச்சிட்டாங்க. பட் சுதா வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. என்ன மௌலே உங்கள் அம்மாவை பற்றி பேசியிருக்காங்க, நீ பேசாமல் இருக்க, உனக்கு எனக்கு வந்து நீ அவ்வளோதான் மரியாதை கொடுக்குறியா, என்ன நீ மதிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி இவங்க தான் பிரச்சனை பண்ணுவாங்க. இவங்க என்ன தான் பிரச்சனை பண்ணாலும் அந்த பிரச்சனையை பெருசாக எடுத்துக்கவே கூடாது அப்படின்றது தான் இதுக்கப்புறம் சுருதியோட கோட்பாடு, கொள்கை. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் என் விஷயத்தில் தலையிடாத, என்ன எனக்கு பார்த்துக்க தெரியும், நீ சொல்லி தான் நான் இந்த விஷயத்தை செய்கிறேன் அப்படின்ற அவசியம் எனக்கு கிடையாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. வானும் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க திருந்தலை அப்படின்னா அது அவங்களுக்கு தான் அசிங்கம். ஏன்னா இதுக்கப்புறம் அவங்க திருந்தி தான் ஆகணும். அவங்க திருந்தலை அப்படின்னா அவங்க இப்போ கண்டிப்பாக பெரிய அசிங்கத்தை வந்து ஏற்படுத்துவாங்க. ஸோ இப்போ ரவி அடுத்ததாக அதே விஷயத்தை தான் பண்ணுறாரு. நேரம் போயிட்டாரு. ஏன்னா சுருதி வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் எனக்கும் அதுக்கு சம்மந்தம் முடியாது, நீ எதுனாலும் பேசுனா எங்கள் அம்மா கிட்ட போய் பேசு, உனக்கு அவ்வளோ தைரியம் இருந்துச்சுன்னா எங்கள் அம்மா கிட்ட போய் பேசு, எங்கள் அம்மா கூட சண்டை போடு, நீ என்ன வேணா பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல இவரும் கிளம்பி நேராக போயிட்டார் அவங்க அம்மாவை பார்க்குறதுக்கு, அதாவது மாமியாரை பார்க்குறதுக்கு போய் வந்து சண்டை போடுறாரு. நீங்கள் எதுக்காக இப்படி பண்ணீங்க, நீங்கள் பண்ணுறது தேவையில்லாத விஷயம், எங்கள் லைஃபுக்குள்ளே நீங்கள் வரவே வேணாம், முடிஞ்சால் உதவி செய்யுங்க, இல்லைன்னா நீங்கள் ஒதுங்கி இருக்கிறது எங்களுக்கு நல்லது, ஏன்னா நாங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக எங்களோட லைஃப்பை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் வந்து இடையில வந்து ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்திடாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக ரவி சொல்லிட்டாரு. இல்லை மாப்பிள்ளை, நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எதுக்கு நம்ம ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கும் போது நீங்கள் எதுக்காக சுருதிட்ட போய் வேலை பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஏங்க நான் உங்களை இப்போ வந்து ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க சொல்லலை சரியா, நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து சுருதி ஆரம்பிக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் போக மாட்டேன்னு சொல்லலை, நான் இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா இவர் தரப்பு நியாயம், இவர் தரப்பு கருத்து அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை தான் சொல்கிறாரு. நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், எனக்கு தெரியும் என்ன எப்படி பார்த்துக்கிறணும் அப்படின்றது எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிடுவேன், எங்கே சுருதி கூட நான் ஜாயின் பண்ணணுமோ நான் அங்கே பண்ணிக்கிடுவேன், அதுக்காக சுருதி செய்கிறது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், சுருதி வந்து அவள் செஞ்சுறது அவளோட கடமை, அவள் செஞ்சால் செஞ்சுட்டு போட்டும், அதை பற்றி எனக்கு வந்து எந்த ஒப்பீனியனும் கிடையாது, ஆனால் நீங்கள் எங்கள் வாழ்க்கையில் வராதிங்க, நாங்கள் எங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கிறோம், எங்களை நீங்கள் வாழ விடுங்க, எங்கள் லைஃப்பில் நீங்கள் கருத்து சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவி சுதா பார்த்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க. ஸோ அதே நேரம் முத்துவும் கூட தான் இருக்காரு. அப்போ முத்துவும் அவர் பங்குக்கு திட்டி விட்டார், இங்கே பாருங்க உங்களோட பிளான் என்ன அப்படின்றது எனக்கு ஆரம்பத்திலே தெரியும், நீங்கள் எப்படியாவது ரவியும் சுருதியும் உங்கள் வீட்டுக்கு கூட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயம் நடக்காது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க, உங்கள் வேலை எதுவும் அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா நாங்கள் வந்து இதுக்கப்புறம் பேசுகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, நாங்கள் அப்படி ஒரு வார்த்தை பேசிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு சிக்கல் தான். ஸோ அதனால் நாங்கள் திரும்பவும் வார்ன் பண்ணுறோம், இந்த மாதிரி இதே தப்பு இன்னொரு தடவை நடந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் மனுஷங்களாக இருக்க மாட்டோம், நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் எங்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடித்து சொன்ன மாதிரி சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த விஷயம் புரியலை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மனுஷனாகவே இருக்க முடியாது. ஏன்னா இதுக்கப்புறம் இவ்வளோ தான் சொல்ல முடியும் ஒரு மனுஷங்கிட்ட. ஸோ இதை தாண்டி அவங்ககிட்ட சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கிடையாது. அப்படி ஒரு விஷயத்தையே அவர் சொல்லிட்டாருங்கும் போது இதுக்கப்புறம் அவங்க ஒதுங்கி போகிறது தான் அவங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அசிங்கப்பட்டு தான் நிற்கணும். நாளைக்கு வந்து இப்படி சொன்னவர் வீட்டில் போய் பிரச்சனை பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. முத்துவும் அதே தான் சொல்லிட்டாரு, இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன், நானே வந்து கண்டிப்பாக கேட்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ இவங்களுக்கு ரொம்ப கோபமாக இருக்குது. நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அச்சா இந்த மாதிரி ஆச்சு புச்சா ஆச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கணவரை பார்த்து சொல்ல, இதைத்தான் மௌலை நான் அப்போவே சொன்னேன், தேவையில்லாத விஷயத்தை தலையிடாத, அவங்க என்ன பண்ணிட்டு போகிறாங்க அது நமக்கு தேவையே கிடையாது, நம்ம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம், என்னைக்கா இருந்தாலும் சுருதி நம்ம மவ நம்மளை புரிஞ்சுக்கிட்டு வரதான் போகிறா, ஸோ அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, தேவையில்லாமல் அவங்க விஷயத்தில் இன்வால்வ் ஆகாத அப்படின்ற மாதிரி சொல்ல, அவளோட நல்லதுக்கு தான் நான் அந்த விஷயத்தை பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இவங்க. அதுக்கு அவங்க கணவர் திட்ட தான் செய்கிறாரு, நீ நல்லதுக்கு செஞ்சியோ தப்புக்கு செஞ்சியோ செய்கிறத நீ சரியாக செஞ்சுருக்கணும், ஆனால் நீ சரியாக செய்யலை, அதனால் நீ வரைக்கும் இப்போ வரைக்கும் நீ செய்கிறது எதுவுமே வேண்டாம், நீ தயவு செஞ்சு அமைதியாரு, அதுவே இப்போதைக்கு போதும், அதுதான் பெரிய உதவி. ஸோ என்னைக்கா இருந்தாலும் நம்ம அந்த விஷயத்தை பிளான் பண்ணி நான் கூட பண்ணுறேன், நீ தயவு செஞ்சு அமைதியாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு. ஸோ சுதாவும் இது வந்து கண்டிப்பாக பெரிய அடிதான். ஏன்னா சுதா பயங்கரமாக கனவு கண்டாங்க, நம்ம நினச்ச விஷயம்லாம் நடந்துடும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. பட் அவங்க நினச்ச விஷயம் எதுவுமே நடக்கலை அப்படின்னு தெரியும் போது அவங்களுக்கு கொஞ்சம் வேதனையாக தானே இருக்கும். ஸோ அந்த வேதனையிலேருந்து வெளியே வர்றதுக்காண்டி அடுத்து ஏதாவது கண்டிப்பாக பிளான் போடுவாங்க. நீத்து இங்கே இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக அது வந்து அது பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அப்போ நீத்து இங்கேருந்து அடிச்சு துரத்தணும் அப்படின்னா அதுக்கு வேற என்ன வழி வரணும்? ஏன்னா இவங்ககிட்ட வந்து நம்ம சொல்லியிருக்கக்கூடாது, நான் தான் ஆள் அனுப்புனேன் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடாது, சொல்லாமல் அந்த விஷயத்தை செஞ்சிருக்கணும் அப்படின்றது இப்போ தான் அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ அடுத்து அவங்களோட திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லாமல் ஆட்கள் அனுப்புறது. ஸோ இதுக்கப்புறம் அவங்க சொல்லி அனுப்புனாலும் சரி சொல்லாமல் அனுப்புனாலும் சரி நேராக இவங்க தான் இந்த விஷயத்தை பண்ணியிருப்பாங்க அப்படின்றத அழகாக கண்டுபிடிச்சி எல்லாரும் இவங்களை தேடி வந்து அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிடும். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னோட மகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் எப்பயும் நினைப்பாங்க. ஆனால் அதுக்காக அவங்களுக்கு எவ்வளோலாம் கெட்ட விஷயங்கள் பண்ண முடியுமோ அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் பண்ணி தான் சுருதி நல்லா இருக்கணும்னு நினைக்கிற கேரக்டர் தான் இவங்க. ஸோ இவங்க இப்போ வரைக்கும் இப்படி தான் இருக்காங்க, இதுக்கப்புறமும் இப்படி தான் இருக்க போகிறாங்க. ஆனால் இவங்களை எப்பயுமே மாற்றிக்க மாட்டாங்க. பட் ஆனால் எப்பயுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, நான் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண மாட்டேன், நான் அப்படி செய்ய மாட்டேன் இப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே தவிர ஒரு வாய்க்கு. ஆனால் உண்மையிலே இவங்க ஒரு கேவலமான கேரக்டர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். சீக்கிரமே அதை அவங்களே புரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ கேவலமான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது அவங்களே கூடிய சீக்கிரமே புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி அடுத்தடுத்து நடக்க போகிற ஒவ்வொரு எபிசோடும் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இப்போ தானே எபிசோடு ஆரம்பிச்சிருக்கு. இனி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான சம்பவங்கள்லாம் நடக்க போகுது. ஏன்னா இனி அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது அப்படின்னா சுருதி வந்து ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிறாங்க. இங்கே நீத்துவுக்கு போட்டியாக அவங்க பெரிய ரெஸ்டாரண்ட் ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாங்க இல்லையா, சூப்பராக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வீட்டில் உள்ள எல்லாரையும் இன்வைட் பண்ணிட்டாங்க, நீங்கள் எல்லாரும் வரணும் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எல்லாருமே வந்துட்டாங்க. அப்போ யார் அங்கே சீஃப் கெஸ்ட்டாக இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டோம். சுருதி அப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டாங்க. யாரை சீஃப் கெஸ்ட்டாக போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவை தான் சீஃப் கெஸ்ட்டாக போட்டிருக்காங்க. அவர் தான் எல்லாத்துக்கும் வந்து அட்வைஸ் பண்ணி மோட்டிவேஷன் பேச்சு கொடுத்து அவர் தான் அந்த கடையை ஓப்பன் பண்ண போகிறது. ஸோ சுருதி ஒரு சூப்பரான சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையே இது முத்துவுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு பாராட்டு, பெரிய ஒரு கௌரவம், பெரிய ஒரு அங்கீகாரம் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லி தான் ஆகணும். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும். Thank you for வாட்சிங்.